சார் சைட் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் சார். ஓகேங்களா? நாலு ஏக்கருக்கான சைட்டு தான். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வில்லேஜ் இருக்குது. அப்படியே இது சைட்டு சார். எல்லோ கலர் தெரியுதுங்களா? இதான் நம்மளுக்கு ஸ்டார்டிங் பவுண்ட்ரி. இங்கேருந்து சரியாக பார்த்தீங்கன்னா நம்ம நான் உங்களுக்கு ஜூம் பண்ணுற பாருங்க, ஒரு டிராக்டர் இருக்குங்களா? அந்த டிராக்டரும் தாண்டி ஒரு கம்பம் இருக்குது இல்லைங்களா? அது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் வரும் சார். ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஒரு முந்நூறு அடிக்கிட்ட நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் வரும் சார். இந்த நாலு ஏக்கருக்கான சைட் பார்க்கலாம் வாங்க. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்மால் வில்லேஜ் சார். ஓகேங்களா? அப்படியே ஆப்போசிட்டில் ஃபுல்லாக நம்மளுக்கு வில்லேஜ் தான். சைட் பாருங்கள், இதுதான் சைட்டு. விவசாய நிலம் பார்க்குறவங்க தாராளமாக இதை ஸ்கி ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா இது கொஞ்சம் பட்ஜெட் அதிகம். ஒரு கம்பெனி பர்பஸ்ஸு, லே அவுட் பர்பஸ்க்கு வேணுன்றவங்க மட்டும் சைட்டை நீங்கள் வீடியோ பாருங்கள். விவசாய நிலம் பார்க்குறவங்க தாராளமாக வீடியோ ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு சைட்குள்ளே காமிக்கிறவங்க சைட் பாருங்கள். இதோ எல்லோ கலர் தெரியுது இல்லைங்களா? அப்படியே இதோ ஒரு பனைமரம் தெரியுது பாருங்கள். இதான் நம்மளுக்கு தார் ரோடு என்ட்ரன்ஸு. ஓகேங்களா? அதுலேருந்து ஃப்ரண்டேஜ் பாருங்கள். அப்படியே இது எல்லாமே ஃப்ரண்டேஜ் தான். ஆப்போசிட்டில் வீடு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இதோ ஒரு ப்ளூ இதோ ஒரு வரப்பு இருக்குது பாருங்கள். ஒரு பந்தல் இருக்குல்ல, பந்தலுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம சைட்டு. பந்தல் அவங்களுது, பந்தலுக்கு முன்னாடி லாஸ்ட்டு வரப்பு இருக்குது பாருங்கள். அது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். அப்படியே சைட்டு பாருங்கள், எல்லோ கலர் கல் நட்டுருக்கு பாருங்கள். ஒரே பாக்ஸாக ஸ்கொயராக இருக்குது. புஞ்ச லேண்டு. இங்கே நம்ம ஒரு லே அவுட் பர்பஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், ஒரு கம்பெனி பர்பஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். விவசாயம் பண்ண முடியாது, ஏன்னா ரேட் அதிகம். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா சரியாக இங்கேருந்து national bypass Tindivanam to Chennai bypass road பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோடு இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் சார். ஒரு கிலோமீட்டர் இல்லை ஆஃப் கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆஃப் கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு நேஷ்னல் பைபாஸ் டச் கிடைக்குது. இந்த ரோடு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு அரை கிலோமீட்டருக்கு போனீங்கன்னா நம்மளுக்கு Tindivanam to Chennai bypass road. ஓகேங்களா? அங்கேருந்து லெஃப்ட் எடுத்தால் திண்டிவனம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் கிலோமீட்டர்ஸில் நம்மளுக்கு திண்டிவனம் வந்தது சார். ஓகேங்களா? ஒரு டென் கிலோமீட்டர்ஸில் திண்டிவனம் வந்தது. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை தொண்ணூறுரூபா சொல்கிறாங்க சார். தொண்ணூறாயிரம் ஒரு சென்டோட விலை தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபைனலாக எயிட்டி ஃபைவ் பண்ணுவாங்க. அதுக்கு கீழே ஒரே ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டாங்க சார். ஆல்ரெடி ஒரு ரெண்டு சிட்டிங் கொடுத்துருக்கோம், அதனால் நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன். ஃபைனலாக எண்பத்தஞ்சு ரூபா பண்ணுவாங்க. அதுக்கு கீழே ஒரு ரூபா கூட கொ குறைக்க மாட்டாங்க. அதே மாதிரி முக்கியமாக என்னென்னா லே அவுட் கண்டிஷன் கண்டிப்பாக வரமாட்டாங்க சார். லே அவுட் கண்டிஷன் கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஃபுல் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பர்பஸ் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லே அவுட் கண்டிஷன் கண்டிப்பாக வரமாட்டாங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you sir.